என்னது பாலியல் வழக்கு பாலியல் வழக்கு யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு உன் சொல்லிட்டு அது குற்றமாயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்ல விசாரிக்கணும்ல விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன் எவ்வளவு திமுறோட இருக்க பாரு என்னை நீ சமாளிக்க முடியல என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல இவ்வளவு அதிகாரம் படைவளம் ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா வாங்க முடியுமா இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்னும் மதிப்பு இல்ல படங்களும் இல்ல வீட்டுல இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்கு நீ எடுத்து பேசுவியா நீ உங்களே அந்த அந்த நாற்காலியில அப்படியே நிரந்தரமா பசைய போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறது இல்லைங்கிற திமிரில் ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல அதுதான் அங்க அது கவனத்தில் வச்சுக்கிட்டு விளையாடணும் எல்லாம் விளையாடுறது நீங்கள் எது கதவுல ஒட்டிகிட்டு போகிறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கொடுத்து கொடுத்துருக்கலாம் என்ன அலைப்பானை வாங்கும்போது கையில் தான் நீங்கள் ஓட்டிகிட்டு போனால் நாங்கள் கையில் கொடுத்துருவோம் இடலை அப்போ அது தேவையில்லைன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம் தான் நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பார்த்தால கதவு வந்து உங்களுக்கு விளக்கம் தருவேன் ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சிகள் எதுக்கு அங்கே வந்து அடித்து இழுத்துட்டு போகிற அளவுக்கு என்ன குற்றம் அதை கிழிச்சது தானே அது அப்புறம் அப்படியே இருக்கணுமா இல்ல ஆண்டாண்டு காலமா அந்த சோ அந்த கதவுல இருக்கணுமா அது கலைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி படம் காட்டணுமா அதை வர வர உங்களுக்கு அலைப்பானை யாருக்கு எனக்கு நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா தெரியாது சரி ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க அப்போல்லாம் நீங்கள் வந்து ஊடகத்தை அழைச்சிட்டு வரல அப்போ நான் பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு அப்போ சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து விளக்கம் தர்றேன் இது ஒரே வழக்கு இது ஏற்கனவே மூணு மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அழிச்சிட்டேன் அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் சொல்லணும் சரி அதை நான் வரணுன்ற இப்போ நீதிமன்றம் வந்து மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு காலம் கொடுத்துருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும் மூணே நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம் அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது சரி நான் ஒசூரில் இருக்கிறேன்னு தெரியுது இல்லை உங்கள் காவல்துறை தான் நிற்கிது ஏன்னா இதே மாதிரி ஊடகத்தை இருக்கேன் ஒசூரில் இருக்கிறேன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம் இல்லை நான் வந்தவொடனே விசாரிக்கலாம் ஓடி போக போகிறது இல்லை அப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்கிது எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது இங்கே ஒட்டிட்டீங்க வழக்கு சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை அது ஒட்டிடுது ஒட்டினதை கூட உங்க வேலை முடிஞ்சிருது இப்போ நீங்கள் எது கதவில் ஒட்டிகிட்டு போகிறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கல ஏன்னா அலைப்பானை வாங்கும்போது கையில் தின்னும் நீங்கள் ஒட்டிட்டு போனால் நாங்கள் கையில் தின்னு இடலை அப்போ அது தேவையில்லைன்னா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பார்த்தாலும் கதவு வந்து உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி நீ கதவுல ஒட்டிட்டு போறது நோக்கம் என்ன நான் இல்லை தலைமுறை ஆகிட்டேனா வேற எங்கேயும் என்னை தொடர் உள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேனா எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சியில் எதுக்கு அங்கே வந்துச்சு சொல்லுங்க எதுக்கு வந்துச்சு எதுக்கு வந்துச்சு ஒட்டிட்டு இல்லை அதோடு வேலை முடிஞ்சதில்லை அப்போ கிழிக்கிறேன் கிளிக்காமல் போகிறேன் அதை என்ன அதை அப்படியே வச்சு இல்லை இப்படி கட்டம் போட்டு பூஜை மாட்டிக்கணுமா நீங்கள் உங்கள் அலைப்பானைய சம்மனை இது என்னன்னு சொல்லுங்க இது எந்த மாதிரி அணுகுமுறை எதுல நேர்மையா இருந்திருக்க இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப இதுல எந்த மாதிரி அணுகுமுறை நான் வரலைன்னா தான் பரவாயில்ல நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அழிச்சிருக்கேன் மறுபடியும் இது எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க அதுக்கு அங்க இருக்கிறவங்க அடிச்சு எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் இப்படி ஐயா எனக்கு அந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இருக்காரு அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர் கண்ணியமான மனிதர் நீங்க தான் அடிச்சு போய் நீங்க வளச்சரவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கிறதுக்கு நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு என்ன குற்றம் அதை கிழிச்சது தானே அது அப்புறம் அப்படியே இருக்கணுமா இல்ல ஆண்டாண்டு காலமா அந்த சோ அந்த கதவுலயே இருக்கணுமா அது அழைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி நீங்க என்ன நீங்க ஒரு அதிகாரியா உங்ககிட்ட கேக்குறீங்க அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா கொண்டு வந்தீங்களா இல்ல நாட்டு மக்கள்லாம் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா அதுக்கு அது அவ்வளவு பெரிய குற்றம் அது அது கிழிச்சா அடித்து இழுத்துக்கிட்டு போய் நேராக நீ காவல் நிலையத்தும் கொண்டு போகலை வேற ஒரு இடத்துல ஒரு திடல்ல உடித்தா அடித்து அடிச்சுட்டு நீ போய் படுத்துக்கிட்ட இது ஒரு இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறாங்க இப்படி எப்படின்னா இவங்க அடிச்சிருவாங்க இவங்களுக்கு இவர் கையில் கீறல் பட்டுருச்சான் நீ அடித்து காயம் பட்டதில் இவங்க எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது பலமுறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில அப்படியே நிரந்தரமா பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறதில்லைங்கிற திமிரில் ஆடுற ஒரு ஆட்டம் வச்சுட்டு விளையாடணும் நீ இத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிக்கிறேன் ஒரே நேரத்துல நாலு அலைப்பானை எங்க முடியும் ஒரு ஆள் தானே வராம இருந்தா சொல்லலாம் எதுக்காக நீங்க இந்த வேலையை செய்யறீங்க இன்னைக்கு ஒசூர்ல நான் இருக்கேன்னு சரி இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல எனக்கு பகிரிலே அனுப்பி இருக்கலாம் உங்களுக்கு அழைப்பானை அனுப்பி இருக்கோம் எதுக்கு வீட்டுல போய் ஒட்டணும் வீட்டுல யாருக்கான்னு கேட்டிருக்கலாம் என் மனைவி இருக்காங்க என் மனைவி கொடுத்துருக்கலாம் அவங்க அவங்க சட்டம் படிச்சவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க நீங்க அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருக்கலாம்ல நீ வந்து கதவுல ஒட்டிட்டு அதை கிடிச்சாங்கிறதுக்காக நீலாங்கரை காவலர் அந்த உதவு ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு அவர் ஒட்டிட்டு போயிட்டார்ல வளசர் வாக்கு காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு படிச்சிட்டம்ல இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு அப்புறம் அதை அதுக்கு அங்க படம் காட்டணுமா இதை வர வர உங்களுக்கு நோக்க என்ன முன்னாடி இதே போன்ற சம்பன் சாப்பிட சாதிக்கு வணக்கல

இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு உன் வா சொல்லிட்டு அது குற்றம் ஆயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்த சொல்ல விசாரிக்கணும்ல விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன் அர்த்தம் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோம்னா குச்சில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோள காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்னும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரியா என்னை பார்த்து நீ நடிங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன செய்யறது தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்ப அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துறதானே வேற என்ன வேற என்ன காரணத்துல என்ன என்னதுல நடக்குது சொல்லு என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாமல் கடத்திட்டு போய் இந்த கற்படி சுட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம் என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டில் இதெல்லாம் என்ன கேட்கறது எதுக்கு பெரிய ஆரம்பத்தி பிடிச்சிருக்கிறீ இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராஷா எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல எவ்வளவு திமிரோட இருக்க பாரு என்னை நீ சமாளிக்க முடியல என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல இவ்வளவு அதிகாரம் படைவளம் ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒரு தொகுதிக்கு வாங்க வாங்க முடியுமா முடியுமா எதுக்கு பெரிய கட்சி உண்மையிலே பெரிய கட்சி நான்தான் தான் பெரிய தலைவன் ஒரு ரூபா காசு இல்ல ஒரு பிள்ளைகளுக்கும் இல்ல எளிய பிள்ளைகள் நாங்க ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்க வாங்கி வச்சிருக்கோம் முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க போடுங்க இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க இரநூத்தி முப்பத்தி நாளையும் போடணும் ஆனா தனியா போடணும் தனியாக போடணும் மனச்சான்றுக்கு விரோதம்லாம் ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா காலத்துல இருந்து நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாமல் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும் என்னையை தாண்டி காட்டணும் இந்த எளிய மகனை நீ வெண்டு காட்டணும் உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டன் சோழன் ஏந்திய புள்ளி கொடி ரெண்டு போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டு பேர் மத்த கட்சிகள் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம் ஆனா வாக்கு காசு கொடுக்காது நான் ஆட்சிக்கு வரல எனக்கு சாதனைன்னு ஒண்ணும் சொல்லிக்கிற நான் வந்தா செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ வந்திருக்கீங்க செஞ்சிருக்கீங்க சொல்லி கேளு ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது தியான கிட்ட வந்து பூச்சாண்டி எல்லாம் விட்டுறணும் வருவேன்னா வருவேன் பதினொரு மணிக்கு வந்தே ஆகணும் முடியாது நான் நினைக்கும் போது தான் வருது தம்பி ஆங்ஸ்டாம் கொலையில எத்தனை வருஷம் எத்தனை மாதமா விசாரிக்கிற மூணு பேரை சுட்டா ஏன் சுட்டான்னு கேட்டா விளக்கு இருக்க விளக்கு இருக்கா கொலை செஞ்சவன கைது பண்ணி வண்டியில ஏத்தியே தான் இருக்கு இல்ல ஏன் செஞ்சா யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவன் அவனுடைய வாக்குமூல வெளியில வரல ஞானசேகரன் ஒரே ஆளுதான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயல ஈடுபட்டாரா அப்ப அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கிறது எந்த சார் சார் அப்போ உங்களுக்கு தேவை செய்வீங்க எல்லாரும் இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினைச்சு வேலைகளை செய்யாதீங்க கால சக்கரம் வரலாறுங்கும் சுழன்று கொண்டுதான் இருக்கு சொல்லு பயந்த மாதிரி தெரியுதா இல்ல பயப்படுற மாதிரி தெரியுதா வழக்கு அது என்ன நான் பார்க்காத வழக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின உரிமை நான் தான் எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தாரு அவர் இரநூறு வச்சிருந்தாரு இப்ப நான் இருநூத்தி முப்பதுக்கு மேல போயிட்டேன்